துணையாளரே துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, துணையாளரே துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் மணவாளரே, கண்ணீரை நீக்கி காயங்களாற்றி கனிவோடு நடத்திடுவார். கண்ணீரை நீக்கி காயங்களாற்றி கனிவோடு நடத்திடுவார். ஆராதனை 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 ஆராதனை. அல்லேலுயா அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. அல்லேலுயா அல்லேலுயா, ஆராதனை உமக்கே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் மணவாளராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய நம்மை தேடி வந்திருக்கிறார். மணவாளனோடு இருக்கிற தோழர்கள் எப்படி சந்தோஷமாக இருப்பாங்களோ அதே போல் சந்தோஷத்தை, நிரந்தர சந்தோஷத்தை தருவதற்காக அவர் வந்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு அவர் தருகிற நித்திய மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தைந்து மூன்று வசனங்களிலே பரிசேயர் வேதபாரகர் கேட்ட மற்றும் ஒரு கேள்விக்கு ஆண்டவர் விளக்கம் தருகிறார். நேற்றைய தினத்திலே நாம் தியானித்த பொழுது பரிசேயர்களுக்கு ஒரு பெரிய, வேதபாரகர்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் என்னென்னா, இயேசுவோடு இந்த சீடர்களோடு இந்த ஆயக்காரரும் பாவிகளும் விருந்துன்றாங்களே, இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்களேங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியல. ரெண்டாவது என்னென்னா, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே அவங்க, அதுவும் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த சந்தோஷத்தை எப்படி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்? இயேசு கிறிஸ்துவோடு சமநிலையிலே, சீடர்களோடு சமநிலையிலே அமர்ந்திருக்கிறார்களே, இதெல்லாம் அவங்களால புரிந்து கொள்ள முடியல. அப்போ தான் கேட்குறாங்க, பாவிகளோடு உட்கார்ந்துருக்கீங்களே இப்படி சரியான்னு கேட்கும்பொழுது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, தன்னை ஒரு ஒண்டர்ஃபுல் ஃபிசிஷியனாக, மருத்துவராக வெளிப்படுத்தி விளக்கம் கூறினார் என்பதை நேற்றைய தினத்தில் தியானித்தோம். இன்றைக்கு இந்த முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே அவங்க என்ன கேட்குறாங்க, வேதபாரகரும் பரிசேயரும் இயேசுவை நோக்கி, யோவானுடைய சீசர் அநேகந்தரம் உபவாசித்து ஜெபம் பண்ணி பண்ணுகிறார்களே, பரிசேயருடைய சீசரும் அப்படி செய்கிறார்களே, உம்முடைய சீசர் போஜன பானம் பண்ணுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் ஒரு அடுத்த ஒரு வெளிப்பாட்டை காண்கிறார். தன்னை ஒரு மணவாளனாக காண்பிக்கிறார், பிரைட் ரூமாக காண்பிக்கிறார். யூத திருமணங்கள்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாலே கொண்டாட்டங்கள்லாம் துவங்கிடும். ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். களிகூறுதலும் மகிழ்ச்சியும் அங்கு ஆரவாரமும் நிறைந்திருக்கும். அங்கு துக்கம் இருக்காது. அதை கம்பேர் பண்ணி சொல்லுகிறார். ஒரு மணவாளன், திருமணத்துக்கு ஆயத்தப்பட்டிருக்கிற மணவாளன் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பான். அவனோடு அவனுடைய தோழர்கள் எப்படி துக்கமாக இருப்பாங்க? மணவாளன் கூட இருக்கும் பொழுது அவனுடைய தோழர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அதுபோல் மணவாளனாகிய நான் பூமிக்கு வந்திருக்கிறேன். இந்த பூமிக்கு இருக்கிற காலத்தில் என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், மனம் திரும்பி மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மனம் திரும்புதலை பெற்றுக்கொண்டவர்கள் நான் தருகிற சந்தோஷத்தை அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். அந்த ஜாய் வந்து மண்ணில் மட்டுமில்லை, பரலோகத்தில் இருக்கும். ஒரு பொழுதும் அந்த சந்தோஷத்தை யாரும் பறித்து கொள்ள முடியாது என்பதை சொல்லுகிறார். லூக்கா சுவிசேஷகரே ஜாய் அப்படிங்கிற பொருளை வச்சு தான் இந்த புத்தகத்தை எழுதுகிறார். மகிழ்ச்சி, ஆண்டவர் வந்தாலே சந்தோஷம் அப்படிங்கிறது தான் நிறைவான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வதற்காக இந்த புத்தகத்தை அவர் எழுதுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும்பொழுது அந்த நாட்களில் அவர் உபவாசிப்பார்கள். உபவாசம் என்பது என்ன? உப அப்படின்னால துணைன்னு அர்த்தம். வாசம் என்பது நம்மோடு கூட இருக்கிறது. துணையாளர் வாசம் பண்ணுவது. துணையாளர் வாசம் பண்ணுவதற்காக நம்ம என்ன பண்ணுறோம்? உணவுகளை மறுத்து அவரோடு உட்காந்துருக்கிறோம். இப்போ துணையாளர் வாசம் பண்ணும் பொழுது மணவாளன் நம்மோடு இருக்கிறார். எப்படி சந்தோஷமாக இருப்போமோ அது மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். அப்போ அவங்க வந்து சந்தோஷத்தை இழந்து காணப்படக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறீங்க. கடைப்பிடிச்சிட்டு உபவாசிக்கும் பொழுது மற்றவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வா முகத்தையே வாட்டமாக வச்சுருக்கிறீங்க, முகத்தை வந்து கவலையாக வச்சுருக்கீங்க. பிரயோஜனம் என்ன? அப்படிப்பட்ட உபவாசத்தை நான் வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டேங்கிறார். இன்னும் பழையதையே வச்சுட்டு இருக்கீங்களே, புதிய ஒரு வாழ்வுக்கு வாங்க. ஓல்டு டு நியூ தான் இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். பழைய வாழ்க்கையை விட்டுட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளே வாங்க, அது தருகிற சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்க. பாரம்பரிய சடங்குகளிலே சிக்கிக்கொண்டு உங்களுடைய ஆண்டவர் தருகிற உலகம் தர முடியாத சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து போயிடாதீங்கிறார். நான் மணவாளன், நீங்கள் மணவாட்டிகள் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு கூட என்னோடு கூட வாருங்கள். நண்பர்களாக வாருங்கள், தோழர்களாக வாருங்கள். மணவாளன் த தருகிற மெய்யான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மணவாளன் எடுபடுகிற காலம் வரும். எப்போ அவர் மரிப்பார், உயிர் தெழுவார். அதுக்கப்புறம் துணையாளருக்காக நீங்கள் வந்து தேடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆனால் மணவாளன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, களி கூர்ந்து மகிழுங்கள் என்று சொல்கிறார். இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் சொல்கிறது என்னென்னா, பழைய வாழ்க்கையை தூக்கி எறிஞ்சிட்டு புதிய வாழ்க்கைக்குள்ளே, அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தருகிற வாழ்க்கை. எப்படி தருகிற வாழ்க்கை? பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மனம் திரும்பும் பொழுது அந்த சந்தோஷம் நிரந்தர சந்தோஷமாக மாறுகிறது. மணவாளனை எதிர்பார்த்திருக்கிற மணவாட்டியாக அவரோடு கூட சந்தோஷமாய் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்க்கை, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஆண்டவர் தர ஆயத்தமாக இருக்கிறார். பெற்றுக்கொள்வோம், மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.